Hello everyone. So parents நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்கு வேக்சின் போடும்போது ஃபீவர் இருந்தால் வேக்சின் போடலாமா, இல்லை கோல்டு காஃப் இருந்தால் வேக்சின் போடலாமா, எப்போ வேக்சினை வந்து நம்ம டிஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ வேக்சின் பொறுத்தவரை நம்ம வேக்சின் போட்டதுக்கப்புறம் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப ஆக்டிவாக ஒர்க் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு வந்து அதோட ஆன்டிபாடிஸை வந்து டெவலப் பண்ணணும். ஸோ இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏதாவது கொஞ்சம் சிவியராக இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த டைம் நம்ம வேக்சின்ஸ் போட்டால் வேக்சின் சில டைம் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்காது. அப்படிங்கிறனால தான் ஃபீவர் கோல்டு எதுவும் இருந்தால் வேக்சின் போடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஸோ நார்மல் கோல்டு, அதாவது ஒரு ரொட்டீன் ரன்னிங் நோஸ் இருக்குது, சைல்டு ரொம்ப சிக்காக இல்லை, ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் வேக்சின்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா வேக்சினேஷன் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. அது இல்லாமல் ஃபீவர் ஹை கிரேடாக ஃபீவர் இருக்குது, வேக்சினேஷன் டேட் டியூ டேட் டைமில் குழந்தைங்க ரொம்ப சிக்காக இருக்காங்க, எதுவும் டயரியா இருக்குது, ஸோ சிக்காக இருக்கிறாங்க ப்ளஸ் ஃபீவர் ஹை கிரேடாக இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வேக்சினேஷனை டிஃபர் பண்ணுறது பெட்டர். அது இல்லாமல் மைல்டு ரன்னிங் நோஸ் இருக்குது, அதர்வைஸ் சைல்டு வெரி ஆக்டிவ் ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு சொன்னால் வேக்சினேஷன் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களோட வேக்சினேஷன் டியூ டேட்ஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கரெக்டாக வந்து வேக்சினேஷன் எடுத்துக்கிறது பெட்டர். இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இமீடியட்டாக பீடியாட்ரிஷனை டிஸ்கஸ் பண்ணி இந்த சுச்சுவேஷனில் வேக்சின் எடுத்துக்கலாமா நீங்கள் கேட்டுட்டு கூட கவர் பண்ணலாம். Thank you.